என் அப்பாவின் அத்துமீறல் பற்றி முன்பே பேசியிருக்க வேண்டும். சமீபத்தில் வெளியிடப்பட்ட ஹேமா கமிட்டி அறிக்கை மலையாள திரையுலகில் புயலை ஏற்படுத்தி வருகிறது. பல்வேறு பிரபலங்களும் இதுகுறித்து கருத்து தெரிவித்து வரும் நிலையில் நடிகையும் அரசியல்வாதியுமான Khushbu சுந்தர் இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் நீண்ட பதிவு ஒன்றை அவர் பதிவிட்டுள்ளார். அவரின் பதிவில், சினிமா துறையில் நிலவும் பாலியல் துஷ்பிரயோகத்தை முறியடிக்க ஹேமா கமிட்டி மிகவும் தேவைப்பட்டது. ஆனால் சினிமா மட்டுமின்றி ஒவ்வொரு துறையிலும் பெண்களுக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தல்கள் நடந்து வருகின்றன. அவ்வளவு ஏன், சில ஆண்களும் இதை எதிர்கொள்கிறார்கள். எனது 24 வயது மற்றும் 21 வயதுடைய பெண் குழந்தைகளுடன் நீண்ட நேரம் உரையாடிய போது பாதிக்கப்பட்டவர்களை பற்றிய அவர்களின் பச்சாதாபம், அக்கறை குறித்து ஆச்சரியப்பட்டேன். என் மகள்கள் இந்த நேரத்தில் பாதிக்கப்பட்டவர்களுடன் நிற்கிறார்கள். பாதிக்கப்பட்ட பெண்கள் இன்றோ நாளையோ பேசினாலும் பரவாயில்லை, ஆனால் உடனடியாக பேசுவது மேலும் திறம்பட விசாரிக்கவும் உதவும் என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் சிலர் என்னிடம் என் தந்தையின் அத்துமீறல் பற்றி பேசுவதற்கு இவ்வளவு காலம் எடுத்தது என்று கேட்கிறார்கள். நான் முன்பே பேசியிருக்க வேண்டும் என்று ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் எனக்கு நடந்தது என் வாழ்க்கையை கட்டி எழுப்ப நான் செய்த சமரசம் அல்ல. நான் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டேன். நான் வீழ்ந்தால் என்னை பிடித்துக் கொள்ள வலிமையான கரங்களை தருவதாக கருதும் நபர் பாதிக்கப்பட்டவருக்கு ஆதரவாக நிற்கவும் ஒவ்வொரு ஆணும் நம்ப முடியாத வலியை சகித்து கொண்ட ஒரு பெண்ணுக்கு பிறந்தவர்கள். பல பெண்கள் உங்கள் வளர்ப்பில் இன்றியமையாத பாத்திரங்களை வகிக்கிறார்கள். இன்று நீங்கள் இருக்கும் நபராக உங்களை வடிவமைக்கிறார்கள். உங்கள் தாய்மார்கள், சகோதரிகள், அத்தைகள் மற்றும் நண்பர்கள் என சொல்லிக்கொண்டே போகலாம் என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் உங்கள் ஒற்றுமை நம்பிக்கையின் கலங்கரை விளக்கமாக இருக்கும். நீதியும் கருணையும் மேலோங்கும் என்பதற்கான அடையாளமாக இருக்கும். எங்களுடன் நிற்கவும் எங்களை பாதுகாக்கவும் உங்களுக்கு உயிரையும் அன்பையும் கொடுத்த பெண்களை மதிக்கவும் எதிரான போராட்டத்தில் உங்கள் குரல் ஒலிக்கட்டும். வன்முறை மற்றும் உங்கள் செயல்கள் ஒவ்வொரு பெண்ணுக்கும் தகுதியான மரியாதை மற்றும் பச்சாதாபத்தை பிரதிபலிக்கட்டும். நாங்கள் ஒன்றாக வலுவாக இருக்கிறோம். ஒன்றாக மட்டுமே இந்த காயங்களை சரி செய்து பாதுகாப்பான அதிக இரக்கமுள்ள உலகத்திற்கு வழிவகுக்க முடியும். பல பெண்களுக்கு தங்கள் குடும்பத்தின் ஆதரவு கூட இல்லை. இது ஒரு விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். பாலியல் சுரண்டலை இப்போது நிறுத்த வேண்டும். நீங்கள் சொல்லும் நோ எப்போதும் நோதான். ஒருபோதும் உங்கள் கண்ணியம் மற்றும் மரியாதையுடன் சமரசம் செய்ய வேண்டாம். ஒரு தாயாக மற்றும் ஒரு பெண்ணாக இந்த பாலியல் துன்புறுத்தலை அனுபவித்த அனைத்து பெண்களுக்கும் நான் ஆதரவாக இருக்கிறேன் என்று Khushbu தெரிவித்துள்ளார். 2023ஆம் ஆண்டு Khushbu தனது தந்தை பற்றி கூறிய தகவல் அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. தனது 8 வயதில் தனது தந்தையால் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு ஆளானதாகவும் 15 வயது வரை அதை வெளிப்படையாக கூற முடியவில்லை என்றும் Khushbu கூறியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.